ஆழ்வார்கள்லாம் கோவிலோடவும் மக்களோடவும் சேர்ந்து வாழ்ந்தவங்க ஆழ்வார்கள். சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் காட்டில் வாழ்ந்தவங்க, அவங்க தனி கடவுளோடு வாழ்ந்தவங்க, அவங்க தனித்து வாழ்ந்தாங்க. ஆனால் இவங்க மக்களோடவும் தெய்வத்தோடவும் இணைஞ்சு வாழ்ந்தவங்க ஆழ்வார்கள்மா. பிரளய கால கதைன்னா உலகம் அழிய போகுதுன்னு காலம். விஞ்ஞான காலம்னா உலகம் எப்படி தோன்றிச்சுன்னு ஆராய்ச்சி காலம். அப்புறம்
சகலர்
சகல காலம்னா எல்லாரும் உலகத்துல வாழற காலமா. ஏன்னா எந்த கடவுள் இருக்குதா இல்லையா?
இருக்கு.
எப்படி இருக்குது? எங்க பார்த்தாங்க?
நம்ம மனசுல நினைக்கிறது, நம்ம மனசுதான் காரணம்.
ஆ, இதுதான். இப்போ ராமாயணம் அப்படின்றது நடந்த கதை, மகாபாரதம் நடந்த கதை.
ம் ம் ம்
இப்ப மகாபாரதம் நடக்கல வச்சுக்கலாம். மத்திய சர்க்கார் இருக்குது, இப்ப பிஜேபி சர்க்கார். பிஜேபி சர்க்கார்ல விருதுகள் கொடுக்குறாங்க. என்ன விருது கொடுக்குறாங்க? அர்ச்சனா விருது, துரோணர் விருது, பீஷ்மா விருது, இதெல்லாம் கொடுக்குறாங்க. இல்லாதவங்க பேரு அங்கேயே வச்சுக்கணும். ஏமா வச்சுக்கணும்? அப்போ இருந்தாங்க, இருந்தவங்களை பேர் தான் வச்சுக்க முடியும், இல்லாதவங்க பேர்லாம் வச்சுக்க முடியாது.
ம்
இப்ப முதல்ல மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர் இருந்தார், அவரு விருது வச்சுக்கலாம். இந்திரா காந்தி விருது வச்சுக்கலாம், வைக்கலையா? எந்த ஒரு விஷயமும் ஒரு கதை எழுதுறீங்க, ஒரு கதை படிக்கிறீங்க, அந்த கதையை வந்து நேரடியா இவர் இங்க இருந்தாருங்க, இவர் இங்கிருந்து இங்க வந்துட்டாருங்க, இவர் இங்க செத்து போயிட்டாருங்கன்னா எவனும் வாங்கி படிக்க மாட்டான். படிப்பானா?
படிக்க மாட்டாரு.
அதை மிகைப்படுத்தி எழுதுனாதான் படிப்பான். மகாபாரதம்ன்றது பாதி நடந்தது, பாதி மிகைப்படுத்தப்பட்டது. சின்ன கதை இல்லை, அது பெரிய கதை, அது பல ஆயிரம் கதை. அதுல ஒரு கதையிலேயே பல ஆயிரம் கதை. மகாபாரதம் மாதிரி உலகத்துல ஒரு கதை கிடையாது. அதே நேரத்துல இன்னைக்கு உலகம் ஃபுல்லா நடந்துகிற அரசியலே மகாபாரதம் தான்.
ஓ,
மகாபாரதத்துல என்னென்ன நடந்ததோ அதான் இன்னைக்கு உலகத்துல நடந்தது. அடுத்தவன் மனைவியை கொள்ளடிக்கிறது, அடுத்தவன் சொத்தை கொள்ளடிக்கிறது, அடுத்தவனுக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுக்காதது, இது எல்லா அரசியலுமே மகாபாரத அரசு தான் இன்னைக்கு இந்தியாவில் இல்லை, உலகம் ஃபுல்லா நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால மகாபாரதம் பொய்ன்னா அவன் மனசே பொய்.
நம்பணும் எதுவா இருந்தாலும்.
நீ எதையுமே இப்ப முன்னாடி ஒரு பெரிய மகான் இருந்தாரு, எப்படி நான் பார்க்கலையே, பொய் தான் அது,
அப்படி சொல்லக்கூடாது.
நான் பார்த்ததான் மெய்யின்னா எதுவுமே மெய்யா இருக்காது, எல்லாம் பொய்யா போடும். அதனால எல்லாத்துக்கும் ஒரு வரலாறு உண்டு. கண்ணகி இருந்தாங்க, மதுரையை எரிச்சாங்கன்னா அது எப்படி ஒரு பொம்பளை போய் மதுரை எரிக்க முடியும்? பொய் தானே அது.
சொல்லுமா?
இல்ல, உண்மையான வரலாறு தான்.
உண்மைன்னு எப்படி சொல்ற? நான் பார்க்கலையே மாத்த.
நம்பிக்கை.
எல்லாம் நம்பிக்கையில தான் வாழ்க்கையே நம்பிக்கை. நாளைக்கு நான் வாழ்வான்றதுனால பத்து ரூபாய் எடுத்து வைக்கிறோம். நாளைக்கு நான் செத்து போடுவேன் இருக்க மாட்டேன்னா இன்னூறு ரூபாய் எடுத்து வைக்க மாட்டேன். அதனால எல்லாமே நம்பணும். நம்பினால் தான் உண்மை. நம்பலைன்னா நம்பிக்கையே இல்லை. ஒரு கணவன் இருக்கிறான், பொண்டாட்டி, என் பொண்டாட்டி நல்ல உத்தமிப்பான் நம்பினான்னா தான் அவன் நிம்மதியா தூங்குவான்.
ஆமா.
என் பொண்டாட்டி சரியில்லைங்க நம் நினைச்சிட்டான்னா அவனுக்கு தூக்கம் அன்னையோட போச்சு. அதனால மனுஷனுக்கு நம்பிக்கை முக்கியம். அந்த நம்பிக்கை இல்லாதவன் அவன் அரை மனுஷன்னு அர்த்தமா. திண்ணன்ற கண்ணப்ப நாயனார் எங்க தோன்றுனா? தமிழ்நாடு, அது
ம். இல்ல சொன்னது அப்படிங்களா சாமி?
ஆந்திரா தானம்மா. எல்லா நாட்டிலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எல்லா மகான்களும் தோன்றிக்கினே இருக்கிறான். இப்போ ஒரு ஆசிரியர் பள்ளி இருந்ததுன்னு வச்சுக்கோ, அந்த பள்ளியில தான் பல ஆயிரம் மாணவர்களை உற்பத்தி பண்ண முடியும். பள்ளி இல்லாத ஊர்ல ஒரு ஆசிரியர் இருப்பார், ஆனா ஆனா யாரையும் மாணவரை தோன்ற வைக்க முடியாது. அந்த மாதிரி இங்க ஆசிரியருங்களா இருந்தாங்க மகான்கள். அதனால பல ஆயிரம் மகான்கள் இங்க தோன்றுனாங்க. வடநாட்டுல பெரிய பெரிய மகான் எல்லாம் இருந்தான், ஆனா அவங்க அவங்களோட போயிட்டாங்க. அதனால இங்க தமிழ்நாட்டுல தான் இருந்தாங்க, மற்ற நாட்டுல இல்ல. இல்ல, உலகம் ஃபுல்லா ஒரு ஒரு காலத்திலயும் ஒவ்வொரு மகானும் தோன்றிக்கின்னு தான் இருக்கிறான். இப்போ இன்னைக்கு அறுபத்தி மூணு நாயன்மாரு இங்க தோன்றி என்ன சாதிச்சிட்டாங்க?
இல்ல அப்படி இல்லை, எல்லா இடமும்.
தமிழ்நாட்டுல முழுசா பரப்பு இல்லையம்மா. இஸ்ரேல்ல பிறந்த ஒரே ஒரு இயேசுநாதர் உலகம் ஃபுல்லா பரப்பிட்டாரு
ஆமா.
இல்லையா? அரபு நாட்டுல பிறந்த ஒரே ஒரு நபி உலகம் ஃபுல்லா பரப்பிட்டாரு.
ஆமா.
நீ அறுபத்தி மூணு பேர் என்ன சாதிச்ச இங்க இருந்து சொல்லுமா?
இல்ல இல்ல, அந்த அளவுக்கு இங்க சாமி.
அதனால எல்லா காலகட்டத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எல்லா நாட்டிலையும் எல்லா ஸ்டேட்லயும் மகான்கள் தோன்றிக்கினே இருக்கிறான்.
ம்.
நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கிறதுனால தமிழ்நாட்டையே பற்றின்னு இருக்கிறோம். வடநாட்டுல பெரிய பெரிய மகான்லாம் இருக்கிறான், யாரும் எங்கேயும் இல்லாம எல்லாம் இல்லை.
எல்லா இடத்துலயும்.
அதனால நம்மளை மட்டும் வசதியா பார்க்க கூடாது, பொது நோக்கோட பார்க்கணும் ஆன்மீகம்.
சரி
சில பேர் அப்படிதான் என்னை மட்டும் வசதியா பேசுவாங்க, அது இன்னும் சரியா தெரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். அதனால எல்லா ஸ்டேட்லயும் மீராபாய் எந்த ஸ்டேட்?
சரி, சுவாமி.
பெரிய பக்திமா. துக்காராம் எந்த ஸ்டேட்டு?
எல்லாம் வெளி தமிழ்நாடுல வெளியில இருந்து.
தமிழ்நாடு கிடையாது இதெல்லாம். நம்ம படிச்சது தமிழ்நாட்டில் படிச்சோம், அதனால தமிழ்நாட்டில் தான் நான் ஞானிங்க தோணும். எல்லா ஸ்டேட்லயும் எல்லா நாட்டிலையும் தான் இருக்க மாட்டான் இல்லைன்னு அர்த்தம்.
சரிங்க சுவாமி. முடியும் போது தான் ஆன்மீகம் வச்சாரு.
அதானே உச்சம். அவன் இல்லை,
ம் ம்.
அதான் உச்சம்.
பதஞ்ச பதஞ்சலியோட யோக முத்திரைக்கும் உங்களோட யோக முத்திரைக்கும் என்ன?
ம் ரெண்டு எல்லாம் ஒண்ணுதான். நாலு பேரு
ம். பக்தியோட படிநிலைகள் என்னென்ன சுவாமி?
வேகபாதர், பதஞ்சலி,
ம்.
சிவமாமுனி, திருமூலர், இவங்க நாலு பேரும் இமயத்திலிருந்து வந்தவங்க.
ம்.
அதுல ரெண்டு பேர் வேகபாதரும் பதஞ்சலியும் வடநாட்டுக்கு போயிட்டாங்க. திருமூலரும் சிவமாமுனியும் தமிழ்நாட்டில் இருந்தாங்க. ஆனா எல்லா மகான்களும் ஒரே பொருள் சிவத்தை தான் பேசுனாங்க. ஆனா இதுல என்ன பண்ணிட்டான்னா, ஒரு பத்து ஆசிரியர் ஒரு மா ஸ்கூல்ல இருப்பான். ஆனா பேர் என்னமோ ஆசிரியர் தான். ஆனா மாணவர்களுக்கு பத்து பேரும் ஒரே மாதிரி பாடம் எடுக்க மாட்டான்.
ஒரு சிலர் ஒவ்வொரு வித்தியாசப்படும்.
அவன் அவன் அறிவு கேட்டின மாதிரி பாடம் எடுப்பான், ஜனங்களுக்கு புரிய வைக்கணும் மா மாணவர்களுக்கு. அது மாதிரி ஒவ்வொரு மகானும் அவனுக்கு ஏற்ற மாதிரி புரிய வச்சுன்னு போனாங்க. ஆனா சொன்னது ஒரு விஷயத்தை பத்தி தான்.
வித்தியாசம்.
எல்லாரும் மகான்கள், யாரும் தரைக்குறைவானவன், யாருக்கும் யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவனே கிடையாதும்மா. மனுஷனுக்குள்ளதான் உயர்ந்தவனும் தாழ்ந்தவனும் இருக்கிறோம். பக்தியோட படிநிலை தூய்மையா இருக்கணும்.
ம்.
அந்த பக்தி யாரையும் பாதிக்காத பக்தியா இருக்கணும். அந்த பக்தி மற்றவங்களுக்கு பயன் தர பக்தியா இருக்கணும். அதுதான் பக்தியினுடைய படிநிலை, தூய்மையான பக்தி. தூய்மையான பக்தினா என்ன? கடவுள்கிட்ட போனோம், என் பொண்ணுக்கு பதினஞ்சு வருஷமா கல்யாணம் ஆகாதுக்கு சாமி, அது கொஞ்சம் கல்யாணம் பண்ணணும், அதுக்கு வேற என்ன வழி சொல்லு. நான் வீடு கட்டின பாதியிலே அஞ்சு வருஷமா நிற்குது சாமி, நாலு கொளுத்துக்கார அமைச்சு அதை கட்டி கொடு. இந்த இல்லை தூய்மையான பக்தி. தூய்மையான பக்தின்றது இறைவன் எதிர சிலையாண்ட போய் அமைதியா கண்ணு மூடி நிற்கிறது தான் தூய்மையான பக்தி. பேசுறது தூய்மையான பக்தி இல்லை, அது வியாபாரம்.
யோகத்தோட படிநிலைகள் என்னென்ன பெற?
ஞானம் குருவருள் இல்லைன்னு சொன்னா திருவருள் கிடைக்காது.
ம்.
வேற எதுலையுமே உன் மனம் நிற்காது.
ம்.
ஞான நிலைக்கு நீ எடுத்த உடனே போக முடியாது. அதே நேரத்தில் இல்லத்துல கர்மத்துல கர்ம யோகத்துல இருந்தீங்கனாலும் உன்னால சரியா ஞானத்தை அடைய முடியாது. அதனால கர்ம யோகத்துல இருந்துக்குன்னே யோகத்தை பிடிக்கணும்.
சரி. கேவல நிலை, சகல நிலை, சுத்த நிலை பற்றி விளக்கமாக சொல்லுங்க.
அசுத்தம், சுத்தம், பரிசுத்தம்னு மூணு நிலை இருக்குது.
ம்.
நம்ம மனிதர்கள் இப்ப வாழ்ந்துன்னு அசுத்தத்துல வாழ்ந்துன்னுக்குறோம்.
ம்.
அசுத்தத்துல இருந்து சுத்தத்துக்கு வரணும். சுத்தத்துக்கு வந்தா அதுவே முடிவானா அது முடியல. சுத்தத்துல இருந்து பரிசுத்தத்துக்கு போகணும். அதான் அந்த நிலை.
சைவ நாற்பாதங்களாகிய கரியை, கிரியை, யோகம், ஞானம் இவற்றை பற்றி கூறுங்கள் சுவாமி.
சரியேனா தெய்வம் இருக்குது. முன்னாடி ஒருத்தன் போய் கல்லை தச்சான் தெய்வத்தை, பின்னாடி போறவன் யோசிக்கணும், தெய்வத்தை போய் கல்லை தடிக்கிறேன் அது முட்டாள்தானே இல்லையா, அது உயர்ந்த பொருளாச்சேன்னு யோசிக்கணும்.
ம்.
யோசிக்கிறது இல்லை.
ம்.
ஓ இது தெய்வத்தை கல்லை தடிக்கணும் போல பின்னாடி போறணும் ஒரு கல்லை தச்சான், அது சரியமா இருக்கும்.
ம். மூன்று மலங்களாகிய ஆணவம், கன்மம், மாயை இவற்றை எப்படி களையலாம் சுவாமி?
தர்மத்தால களையலாம்.
ம்.
தர்மத்தால மட்டும்தான் களைய முடியும், வேற எதாலையும் களைய முடியாது.
பதி, பசு, பாசம் பற்றி உங்கள் கருத்து என்ன சுவாமி?
மனுஷனே இப்ப அதில் தான் வாழ்ந்துனுங்கிறான், பதிக்கு வரல.
ம்.
ஆனா பற்று பாசத்தில் தான் வாழ்ந்துனுங்கிறான். மூணு நிலை அது, பதி, பசு, பாசம்.
ம்.
அதனுடைய பொருள் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இது மட்டும் பேசுனா ஜனங்களுக்கு புரியாது. அது பதினா இறைவன் இருக்கிற இடம்
இடம்.
இடம். பசுன்னா உடல், பாசம்னா இதயம். இந்த மூணுல தான் மனுஷன் வாழ்ந்துன்னுக்குறான். ஆனா இந்த மூணுல வாழ வேண்டியவன் என்ன பண்ணிட்டான்? பதியை மறந்துட்டான் இல்லையா?
ம்.
ஆசை பாசம் காமத்துல வாழ்ந்துன்னுக்குறான். அதனால அவனுக்கு ஆண்டவனை அறிய முடியாமே போயின்னுக்குறான். இதை மறக்கணும், பாசத்தை இழக்கணும், பசுவியும் பதியும் பிடிக்கணும்.
சரி.
பிடிச்சால் இறைவன் அடையலாம். பாசத்தை அறுக்கணும்.
ராஜஸ் தாமச குணம் எதனால் வருகின்றது? அதை தவிர்க்க வேண்டுமானால் அதை எப்படி?
பிறவியாலவே வருது.
ம்.
தாய்கிட்ட இருக்குது, தகப்பங்கிட்ட இருக்குது தாமச குணம், ராஜச குணம். அப்போ அது அங்கிருந்தே வருது. அந்த சின்ன விதையா இருந்தது அங்க. இவன் பிறந்த உடனே அதை முளைச்சு பெரிய விருட்சமா மாறி போச்சு. அதனால ராஜசம் இருக்கக்கூடாது,
சரி
தாமசம் இருக்கக்கூடாது, சாத்வீகம் இருக்கணும். ஆனா இவன் சாத்வீகத்தை இழந்துட்டு ராஜசம் தாமசத்துக்கும் போயிடுறான். ராஜசம் என்றது என்ன? நான் தான் எல்லாமே, என்னாலதான் முடியும் அப்படின்றது ராஜசம். தாமசம் என்ன? எந்த செயலும் இல்லை, எந்த நேரம் சோம்பேறித்தனம் படுறது தாமசம். சாத்வீகம் என்ன? தனக்கும் நல்லதை செய்துக்கணும், உலகத்துல உள்ளவனுக்கும் நல்லதை செய்யணும், அதான் சாத்வீகம். அப்போ ஒரு மனிதன் வாழ வேண்டியது எதுல வாழணும்னு அவன் முடிவு பண்ணணும். அவன் நல்லவனா ஊர்ல ஒரு பேர் கிடைக்கணும், அவன் நல்லவனா வாழணும்னு சொன்னா தாமசத்துக்கு வந்துடணும், சாத்வீகத்துக்கு வந்துடணும்.
சரி
தாமசத்துல ராஜசத்துல இருந்து தாண்டிக்கணும்.
சரி.
சொல்லுங்க.
தகுதியற்ற ஒருவருக்கு செய்யும் தானம் பாவத்துக்கு சமமானதுன்னு சொல்றாங்க.
ஆகாது, ஆகாது.
ஆகாதுங்களா?
ஏன்னா தகுதியற்றவங்கிட்ட நீ தானம் வாங்கினா உனக்கு பாவம் தெரியுமா?
ம்.
ஏன்னா நீ எப்ப போடுறியோ பாவத்தை போடுற. அவன் தகுதி உள்ளவனா இருக்கட்டும் இல்லாதவனா இருக்கட்டும். ஆனா நீ வாங்கினா தகுதி உள்ளவன் நினைச்சின்னு வாங்குவ, அவன் தகுதி அற்றவனா இருப்பான், அந்த பாவம் உனக்கு வந்து சேரும். எப்போ நீ போடுறியோ அது உன்னை விட்டு போகுதுன்னு அர்த்தம்.
யாருக்கு வேணா தர்மம் பண்ணலாம்.
அது தர்மமா இருக்கட்டும், எது ஒன்னா இருக்கட்டும், தகுதி இருக்கட்டும், இல்லாத ஒன்னா இருக்கட்டும், ஆனா நீ போட்டுடுற. ஆனா நீ வாங்கிட்டீன்னா அந்த பாவம் உன்னை வந்து சேரும். போட்டுட்டீன்னா அவன் தகுதியானா இருக்கட்டும் இல்லைன்னா உன்னை விட்டு உன் பாவம் போகும்.
சரி.
சொல்லு.
ஆடி பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே என்று யாழ்ப்பாணம் நவாலியூர் சோமசுந்தரம் புலவர் ஆடியோட சிறப்பை பாடியிருக்கிறாரு.
சரி,
இந்த வேளையில கூழ் கொழுக்கட்டை நம்ம படைக்கிறதோட மகிமை என்ன?
இது ஆடி மாசம்.
ம்.
வெய்ய காலம் முடிஞ்சு ஆடி வந்த உடனே மனுஷனுக்கு பூமி உஷ்ணத்துல இருக்கும்.
ம்.
அந்த பூமியில வாழற மனுஷனுக்கெல்லாம் அம்மை வந்துடும்.
ம்.
அந்த உஷ்ணத்தால் தான் வர்றது அம்மை.
மாரியம்மாவுக்கு வேற வேலை இல்லாத ஒரு ஊர்ல பத்து பேர் இருக்கிறான்னா அஞ்சு பேருக்கு போய் உடம்புல பூந்துக்க மாட்டான் மாரியம்மா. அந்த பூமியினுடைய வெப்பம் இந்த உடல் தாங்காததுனால கொப்பளமா மாறி அது அம்மைன்னு பேராகி போச்சு.
இந்த சூட்ல வருது.
அப்போ இந்த ஆடியில தான் அந்த அம்மை வரும். இந்த ஆடியில வரும்போது கூழும் குழகட்டையும் போடும்போது அந்த உஷ்ணத்தை அது தணிச்சிடும். அதனால ஆடி மாசம் கூழ ஊத்த வச்சான். அதை என்ன பண்ணா தனியா இதுக்காக ஊத்துறான்னா ஊத்த மாட்டான் மனுஷன். அதனால இது அம்பாளுக்கு ஊத்துறான்னா ஊத்துவான். அதனால இதெல்லாம் சாங்கியமா வச்சிருக்கிறாங்கம்மா.
சரிங்க சார்.
சரிங்களா?
அப்புறம் சிவவாக்கியர் சொல்லுவார், நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாற்றியே சுற்றி வந்து முணுமுணுக்க மந்திரம் ஏனடா, நட்டக்கல்லும் பேசுவோம் நாதன் உள்ள இருக்கிறேன்னு பாடுறாரு.
ஆ அதான். ம்
அவர் கல்லில் சாமி இருக்கான்னு சொல்லிட்டு இவர் பாடுறாரு.
யாரு?
சிவவாக்கியர் கல்லில் சாமி இல்லை உனக்குள்ள இறைவன் இருக்கான்னு சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் கண்ணப்ப நாயர் என்ன சொல்கிறாரு, கல்லுக்கு வந்து பூசை அவர் வந்து கறி சமைச்சு வச்சு படைக்கிறாரு.
ம்
அப்புறம் இவர் க இவர் கல்லில் கடவுள் இல்லைன்னு சொல்கிறாப்புல, இவர் கல்லில் கடவுளுக்கு சொல்லிட்டு ஞானம் அடைகிறாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்போ மனுஷன் ரெண்டுலேயும் குழம்பு போகிறான் இல்லையா? அப்போ எது எடுத்துக்கிறது எது விடுறது?
ஆமாம். அதுதான் சாமி, இங்கே தான் அதுதான் சொல்கிறது. இப்போ அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கதை படிச்சிருப்பீங்க. யாருமே ஒருத்தர் மாதிரியே ஒருத்தர் அடைஞ்சே இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான சோதனை வந்து அப்போ என்ன சொல்கிறான் இறைவன், இதுதான் வழின்னு ஒன்று அவன் சொல்லவே இல்லை. உன் மனசுக்கு ஏதாவது ஒரு வழியை பிடிச்சிட்ட அதில் உன்னால் நிற்க முடியும்னா அந்த வழியில பயணம் பண்ணு. கண்ணப்பா என்ன பண்ணுறாரு, அவருக்கு எதுவுமே படிப்போ எதுவுமே கிடையாது. அவர் ஒரு வேடன் குலத்தில் பிறந்தார். அவங்க அப்பா வந்து வேடர் குல தலைவர், அவர் தான் வேட்டையாடி போட்டிருந்தாரு. ஆனால் என்ன பண்ணுறான், நான் பக்குவம் உடந்துட்டேன், என்னாலையும் வேட்டையாடி முறை என்ன பண்ணுறாரு, கண்ணப்ப நாயனார் வேட்டையாடுறதுக்கு வராரு.
ஆமாம், புரியுது.
அப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு பன்றி ஒன்று ஓடுது, அதை தேடி விரட்டி வந்து தான் அவர் சிவனை பார்க்குறாரு. எது சிவனா சிவனை பார்க்கல, சிவலிங்கத்தை பார்க்குறாரு.
ஆமாம், லிங்கத்தை லிங்கத்தை பார்க்குறது.
அது வரைக்கும் இப்படி ஒரு வழிபாடு இருக்குதுன்னே அவருக்கு தெரியாது.
புரியுது
அப்போ வந்து பார்த்தவர் அந்த அழகுல மடங்கிட்டார்
புரியுது.
மடங்கிட்டார். அப்போ அந்த கண்ணப்பருக்கு என்ன வருதுன்னா, நாம் வந்து கண்டதை அடித்து சாப்பிட்டதுனால தான் நம்ம பலமாக இருக்கிறோம்.
ஆமாம்
ஆனால் இவரை பார்த்த உடனே இவர் தான் கடவுள் ஒன்று இதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து வந்து பார்த்தோம்னா பூவை போட்டுக்கிறாங்க, தண்ணி ஊற்றிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கடவுளால் எப்படி பலமாக இருக்க முடியும்? அப்போ என்ன பண்ணுறாரு, அவருக்கு அறிவே வேலை செய்யலை.
ஆமாம் ஆமாம்.
கடவுளுக்கு இதை படைக்கலாமான்னு கேள்வியும் வரல.
புரியுது
நான் என்ன சாப்பிட்றேனோ என் கடவுளும் அதை சாப்பிட்ணுன்னு என்ன பண்ணுறாரு அவர், அந்த பன்னியை அடிச்சுட்டு வந்து தான் சாப்பிட்டது அதுவும் என்ன பண்ணுறாரு, பன்னிக்கறி ருசியாகுதுன்னு கடிச்சிட்டு அப்புறம் வைக்கிறாரு. எந்த பக்கம் நல்லா ருசியாகுதோ அந்த கறியை சுவைச்சிட்டு அதை இறைவனுக்கு படைக்கிறாரு.
புரியுது புரியுது.
இதை டெய்லி பண்ணும்போது என்ன பண்ணுறாரு, ஐயரும் வராரு. எவன்டா அவன் சாமிக்கு போய் இந்த மாதிரி பூவெல்லாம் வச்சுட்டு நான் போனால் இந்த மாதிரி கறியெல்லாம் வச்சுட்டு ஆ இது பண்ணி கலீஜ் பண்ணி வச்சுக்கிறானே அப்படின்னு என்ன பண்ணுறாரு. அந்த ஐயருக்கு கோபம் வருது. ஐயருக்கு கோபம் வந்தோடனே என்ன பண்ணுவார் அவர், எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் வாரி வெளியே கொட்டிட்டு திரும்பவும் பூவு பொட்டுன்னு எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணி வச்சுட்டு போகிறாரு. ஆனால் க அவர் பாருங்க, இறைவனோட பெருமை என்னன்னு பாருங்க.
அந்த ஐயருக்கு வந்து என்ன பூஜாரிக்கு என்ன பண்றாரு, இறைவன் கனவுல வந்து சொல்றாரு, டேய் என் பக்தன் ஒருவன் எனக்காக உன்னை படைச்சிட்டு போறான், நீ என்னடா அதை தள்ளி தள்ளி வெளியே கூட்டி போற, உனக்கு யாரும் அந்த அதிகாரம் கொடுத்தது? அவன் எவ்வளோ அன்போட எவ்வளோ பாசத்தோட எனக்கு நான் சாப்பிடுவேன்னு அவன் கடிச்சு வர வச்சுட்டு கொடுத்துட்டு போறான் எச்ச பண்ணி, எனக்கு அதுதான்டா உன, இனிமே நீ அதை தள்ளாத அப்படின்னு இறைவன் கனவுல போய் சொல்றாரு. உனக்கு அவனோட பெருமை தெரியல, அதனால பண்ற, நீ முதல்ல பண்ணு, நாளைக்கு போய் எனக்கு அபிஷேகம் பண்ணிட்டு எங்கேயும் போகாத, கதவு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கோ அப்படின்னு இறைவன் என்ன பண்றாரு, அவனை கனவுல வந்து சொல்றாரு. அதே மாதிரி அந்த ஐயர் என்ன பண்றாரு, பூஜை பண்றாரு, கதவு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு. கண்ணபுரம் வராரு. வந்த உடனே அங்கே என்ன பண்றாரு, எல்லாத்தையும் வச்சுட்டு சாமி கொண்டு போது என்ன பண்றாரு, கண்ணுல ரத்தம் வர ஆரம்பிச்சது. ஒரு கண்ணில் த ரத்தம் வந்த உடனே என்ன பண்ணாரு, இவர் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அது ஒரு கல், கல்லுக்குள்ள ரத்தம் வருமான்ற கேள்வியெல்லாம் அவருக்கு வரல. ரத்தம் வருது, ரத்தம் வந்தால் என்ன பண்ணா அந்த கண்ணில் நம்ம கண்ணை கொண்டு போய் வச்சா அது சரியாக போயிடும் அப்படின்னு அவர் புத்தியில் உரைச்ச உடனே இவர் கண்ணை தோண்டி அந்த கண்ணில் வைக்கிறாரு. இறைவன் சும்மா இருப்பானா, சரி ஒரு கண்ணை நோண்டிட்டா இன்னொரு கண்ணை என்ன பண்ணுவான், இன்னொரு கண்ணுலையும் ரத்தம் வருது. அதுதான் அவர் எவ்வளோ புத்திசாலி பாருங்க. இந்த கண்ணையை நோண்டிட்டா அடையாளம் எங்கன்னு தெரியாம போது தான் காலை தூக்கி போய் வைக்கிறாரு. அப்போ உயர்ந்த பக்திக்கு அறிவே கிடையாது. அதான் ஐயா சொல்லுவார், காட்டு மிராண்டி இந்த விஷயத்துல இறைவனை அடையணும்னு நீ போனோன்னா மூர்க்கத்தனம் இருக்கணும். அந்த மூர்க்கத்தனம் கண்ணப்பனுக்கு இருந்ததுனால என்ன பண்ற, அது கடவுள் நான் கால் படக்கூடாதுன்னு நினைக்கல, தான் காலை தூக்கி அந்த கண்ணில் வச்சு இன்னொரு கண்ணையும் குத்த போறாரு. அப்போ இறைவா கண்ணப்பா நில்லு நில்லுன்னு இறைவன் காட்சி கொடுக்குறான்.
புரியுது
அந்த மாதிரி பக்தி யாருக்காவது இருந்தா அவங்க கல்லுல போய் வணங்கலாம்.
புரியுது. சரி, ஓகே.
ஆனா சிவவாக்கியர் சொல்றாரு அந்த மாதிரி பக்தி நமக்கெல்லாம் வாய்க்காது. ஏன்னா நமக்கு கண்ணப்பர் ஆகிற அளவுக்கு பக்குவம் இல்லை. கண்ணப்பன் இறைவனை அடைஞ்சதுக்கு ஆறு நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். நம்ம பிறந்து எவ்வளோ ஆச்சு, அறுபது வயசு ஆகிறோம்.
ஆமாம்,
அப்போ உண்மையிலே நமக்கு அந்த அருகதெல்லாம் கிடையாதுன்ற உண்மை புரிஞ்சவங்களுக்கு கடவுளை கல்லில் இல்லைன்றதை உண்மையை புரிஞ்சுக்கணும்.
புரியுது
உண்மையை புரிஞ்சு தனக்குள்ளே ஆராய்ஞ்சா சிவவாக்கியரோட சொன்ன உண்மை என்னன்றது புரிய ஆரம்பிச்சிடும்.
புரியுது.
அப்போ முதல்ல அங்கே இருக்கிறது உண்மை அப்படின்னு நீ தெரிஞ்சால் அதை உனக்குள்ளேயும் தேடி பார்க்கணும்.
சரி.
ஏன்னா பக்தியால் இறைவனை அடைய முடியும். ஆனால் அந்த பக்குவம் எனக்கு இருந்தால் தான், கண்ணப்பன் மாதிரி பக்தி இருந்தால் அதை என்னால் அடைய முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக. ஓகே.
ஏன்னா பெங்களூரோட ஒருத்தர் என்ன பண்ண நாக்கறுத்து போட்டார். ஏன்னா அவர் கண்ணப்பரோட கதையை படித்து கண்ணை கொடுத்தா இறைவன் வருவார்னா நான் நாக்கறுத்து போட்டால் கூட இறைவன் வருவான்னு. ஆனால் அங்கே என்ன உண்மையிலே நடந்துக்கணும், நீ போகும்போது லிங்கத்துலேருந்து நாக்கு வந்து அதில் ரத்தம் வந்தால் உன் நாக்கை எடுத்து வச்சிடலாம். அந்த மாதிரி உனக்கு சோதனையே வரலையே.
ஆமாம்,
அப்போ நீயாவே ஒரு கற்பனை பண்ணிக்கினே இறைவன் வருவானானா அதெல்லாம் கற்பனை, அதனால் இறைவனை அடையவே முடியாது.
முடியாது.
புரியுதுங்களா? அந்த கண்ணப்பனோட பாவனை வேணும் சார். அதுதான் சார் பாவனை முதல்ல முக்கியம்.
சரி.
புரியுதுங்களா? ஒரு அம்மா கூட ஒரு பொண்ணாக இருக்கும்போது அந்த பாவனையே வேற. ஆனால் அதே பொண்ணு அம்மா மாறினதுக்கப்புறம் அவங்களோட பாவனை வேறு மாதிரி.
ஆமாம்,
அது எல்லாத்தையும் பாதுகாப்பாக வச்சுக்கிறாங்க.
ஆமாம்.
கூட்டத்தில் போனால் கூட குழந்தைய கை பிடிச்சினே போகிறாங்க.
சரி.
புரியுதுங்களா? யார் எதை பற்றியும் கவலை. அந்த மாதிரி பாடம் பண்ணுறதுக்கும் ஒரு பாவனை இருந்தால் தான் நாம் அந்த பாடத்தையே அனுபவிக்க முடியும்.
ஆமாம்.
அந்த பாவ அந்த பாடத்தோட பயனை நாம் அடைய முடியும். அப்போ பாவனைன்றது முக்கியம்.
சரி.
அறிவு இருக்கிறவங்களுக்கு பக்தி செ செல்லாது. அறிவு இல்லாமல் மூர்க்கத்தனம் இருந்தால் அந்த பாவனைக்கு போகலாம்.
சரி, ஓகே.
சரிங்களா?
சரி.
அதான் சார்.